பொதுவாக மனுஷன் வந்து அது யார் எடுத்துக்கொண்டாலும் சரி, போதும் என்ற மனம் பெரும்பாலும் எல்லார்கிட்டும் இருக்காது. அது சாதாரண வசதி வாய்ப்போடு இருக்கிறவற்றையும் அப்படித்தான் இருக்கும், ஒன்றுமே இல்லாதவற்றையும் அப்படித்தான் இருக்கும், நல்ல டாப் லெவல்ல டாப் லெவல்ல இருக்கிறவர்கிட்டையும் என்ன போதும் என்ற மனசு வந்து வராது. ஆனால் அது பிழை என்றதும் அல்ல, அது ஹலாலான முறையில அதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுத்தி. ஆனா யதார்த்தம் என்னன்னா, எல்லாரும் ஏதோ ஒரு வகையில நாங்க என்ன செய்யல, போதும் என்ற மன நிறைவு எங்களுக்கு யாருக்கும் வரல. சும்மா பேச்சில சொல்லலும் போதும் அப்பா இப்ப. ஆனா ஒரு புதையல் ஒன்று கிடைச்சா சும்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க, விலை பேசுவாங்க. தங்கம் தங்கம் ஒன்று கிடைச்சா, மெனிக்கு ஒன்று கிடைச்சா, ஹராம் ஹலால் ரெண்டாவது, இது என்ன செய்யலாம், இப்படி விற்கலாம். மனுஷன் வந்து பொதுவாகவே போதும் என்ற மன நிறைவு மனுஷனுக்கு வரவே ஆது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லவ் அன்னபுன் ஆதம் உஅத்திய வாதியன் மலிஅன் மின் தஹபின், ஆதமுடைய மகனுக்கு நிரப்பப்பட்ட ஒரு பள்ளத்தாக்க, தங்கத்தால நிரப்பப்பட்ட ஒரு பள்ளத்தாக்க அல்லாஹ் தஆலா அப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும், அஹப்ப இலைஹி சானியன், அவருக்கு ஆசை வருமாம், இன்னொன்றும் இருந்தா நல்லா இருக்குமேன்னு தான் ஆசை வரும். இல்லாட்டி இன்றைக்கு மெனிக்கு ஒரு ஒன்றை கிடைச்சி போதுமாக்கி கொண்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஏன் இன்னும் குழியை தோண்டி கொண்டே போற, ஆ இன்னும் இருக்கும் இன்னும் இருக்கும் தேடிக்கொண்டே போய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலவ் உத்திய சானியன், ரெண்டாவதும் கொடுக்கப்பட்டால், ரெண்டாவதும் பெரிய ஒரு ஓடை ஒன்று இல்லாட்டி ஒரு ஆறு ஒன்று தங்கத்தால கொடுக்கப்பட்டாலும், அஹப்ப இலைஹி சாலிசன், மூணாவது கிடைச்சா நல்லா இருக்குமே என்று தான் அவர் நினைப்பார். யாரும் என்ன செய்யறதில்ல, போதும் என்ற மன நிறைவு யாருக்கும் வராது, வாரது ரொம்ப கஷ்டம். சொல்லிட்டு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா யசுத்து ஜௌஃப இப்னி ஆதம் இல்ல துராப். ஒரு மனுஷன் போதும் என்றது அந்த மன நிறைவு, அந்த வயிறை எப்ப நிரப்பும் என்றா மண்ணை போட்டா மட்டும்தான் என்ன செய்யும். அப்படின்னா ஒரு ஆள் மௌத்தாகினா மட்டும்தான் போதும் என்ற மன நிறைவு ஒரு ஆளுக்கு வரும். சூரத்துல் தகாசுர்ல அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான், அல்ஹாக்கும் தகாசுர், அல்ஹா கும் உங்களைய பராக்காக்கி விட்டது, ஈடுபட செய்து விட்டது. தகாசுர் இன்னும் தேடோனும், அதிகரிக்கோணும், வளத்தை கூட்டோணும், வியாபாரத்தை கூட்டோணும், விவசாயத்துல விளைச்சலை கூட்டணும். ஒரு ஏக்கர் செஞ்சவர் லாபம் கிடைச்சுன்னா ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஆக்கர் போறாரு, மூணு ஏக்கர். இப்படி அவர்தான் அந்த கூடுதல் என்றது உங்களை என்ன செஞ்சு பராக்காக்கி விட்டது. அது எது வரைக்கும் என்றால் ஹத்தா சுருத்துமுல் மகாபிர், நீங்க கபர்களை தரிசிக்கும் வரைக்கும். அப்படி என்றால் ஒரு ஆள் மௌத்தாகும் வரைக்கும் அவருக்கு என்ன செய்யாது, போதும் என்ற மன நிறைவு வராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யக்பர் இப்னு ஆதம் வயக்பரு மஅஹு இஸ்னான். ஒரு மனுஷன் பெருசாக பெருசாக அவனோட ரெண்டு விஷயங்களும் பெருசாகுதான். ஒன்று வந்து ஹுப்புல் மால், இந்த பணத்துடைய ஆசை. பத்து வயசு பொடியனுக்குள்ள பணத்துடைய ஆசையும் இருபது வயசுள்ள பண பொடியனுக்குள்ள ஆசையும் வித்தியாசமா இருக்கும். ஒரு பத்து வயசு பொடியனுக்கு பத்து ரூபாய் இருந்தா என்ன யோசிப்பான், ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று தின்னா நல்லா. இருபது வயசு பொடியனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா ஒரு ந ஒரு நல்ல கார்டு ஒன்று வாங்கணும், டேட்டா போ போடணும், ட்ரிப் போட்டு போகணும். முப்பது வயசாகக்குள்ள அது வித்தியாசமாகும், நாற்பது வயசாகக்குள்ள வித்தியாசமாகும். வயசு கூட கூட அவருக்குள்ள அந்த பணத்துடைய ஆசையும் என்ன செய்யுமா, அது கூடிக்கொண்டே தான் போகும், குறையாது ஒரு நாள். ரெண்டாவது சொன்னாங்க வத்தூல் உமுர், மிச்ச நாளும் வாழணும் என்று ஆசைப்படுமா அவருக்கு. பெரும்பாலும் நூத்துக்கு எண்பது வீதம் யாரும் நாங்க என்ன செய்ய விருப்பம் இல்லை, மௌத்தாக விருப்பம் இல்லை. இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தா நல்லமே, ஒரு ஆறு வருஷம் இருந்தா நல்ல, இப்படித்தான் நினைப்போமே தவிர எங்களுக்கு இந்த ரெண்டுலையும் என்ன வராது, போதும் என்று. இது வந்து மனுஷன் பெருசாக பெருசாக அவன் அந்த ஆசைகளும் மிச்ச நாள் வாழோனும் பணத்தின் மீது மோகமும் கூடிக்கொண்டே இருக்கும். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மகன் வயசாளி ஆகின்ற நேரத்துல வயசுப்பு மஅஹு இஸ்னான், ரெண்டு விஷயம் அவனுக்கு வாலிபமாகவே இருக்குமா. இவருக்கும் எண்பது வயசு தொண்ணூறு வயசு, ஆனா இவருடைய ரெண்டு விஷயம் எப்பயும் வாலிபமாக இருக்குமா. ஒன்று, மிச்சம் வாழணும், இன்னும் வாழணும் என்ற ஆசை. இது மனித இயல்பு. எண்பது எண்பத்தஞ்சு வயசு ஒரு ஆள்கிட்ட கேட்டாலும் அவரும் சொல்லுவார், இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தா தான் நல்லமப்பா, பேர பிள்ளை சரி பார்க்கணுமே. ஒரு கட்டம் வரும் கல்யாணம் முடிச்சு பிள்ளைகளை பார்க்கணுமே, இன்னொரு கட்டம் வரும் பேர பிள்ளைகளை பார்க்கணுமே, இன்னொரு கட்டம் வரும் பேர புள்ளோட பேர புள்ள பார்க்கணும். இப்படி இவருக்கு கூடிக்கொண்டே தான் இருக்கும், வயசு கூடணும் என்று ஆசை வந்து கொண்டே தான் இருக்கும். இது மனித இயல்பு.
சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒரு மனுஷன் வயசாகின்ற நேரத்துல ரெண்டு விஷயம் அவனுக்கு வாலிபமாகும். ஒன்று, அவன் வாழணும் என்றது அவன் வாலிபமாகவே இருக்கும், கொஞ்ச நாள் வாழணும் என்று. இன்னொன்று வஹுப்புல் மால், பணத்தின் மீது ஆசை, இது வந்து மனுஷனுக்கு கூடிக்கொண்டு இருக்கும். துனியால இயல்பு எப்படி என்றா, ஒரு ஆசை முடிஞ்சோடனே இன்னொரு ஆசை ஆரம்பிக்கும். ஒரு ஆசை முடிஞ்சோடனே என்ன செய்யும்? இன்னொரு ஆசை அவனுக்கு ஆரம்பிக்கும். முதலாவது ஊடே இல்லாத நேரத்தில் எப்படி யோசிக்க யோசிப்போம்? மழை பெய்யாம வெயில் அடிச்சா காயாமிக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போதும் நான் யோசிப்போம். வீடு கட்டினதுக்கு அப்புறம் எப்படி ஆசை வரும்? இந்த பிள்ளைகள் கூட இல்லையா ஒரு நாலஞ்சு ரூம் இருந்தா தான் நல்ல இல்லையா, ஒரு பெல்கனி ஒன்று இருந்தா தான் நல்ல இல்லையா? இப்படி மனுஷனுக்கு என்னன்னா ஒரு ஆசை முடிகிறதோட இன்னொரு ஆசை என்ன ஆகும், அவனுக்கு லிங்க் ஆகும். அது ஆசை வந்து கொண்டே இருக்கும். அதனால வசதி வாய்ப்போடு இருக்கிறார்கள் பிழை என்று அர்த்தம் அல்ல, அது அப்படித்தான். அது இல்லாத ஆட்கள் சொன்னதுக்கு அந்த கட்டத்துக்கு போக்குள்ள அவரும் அந்த நிலைமைக்கு வந்துடுவார். இப்ப நாங்க நாங்க உட்பட ஒரு சாதாரண வசதியான ஒரு மனுஷனை பார்த்துட்டு நாங்க என்ன யோசிப்போம், அல்லாஹ் இவருக்கு கொடுத்திக்கிறான் அப்பா, வாகனம் ஈக்கி ஊடிக்கி ஹஜ்ஜ செஞ்சிட்டாரு, உம்ரா செஞ்சிட்டாரு, பிள்ளைகளை கொடுத்துட்டாரு, இப்போ வீட்டுக்காவி பள்ளியோடு இருக்கணும் இருந்தா நல்ல மாதிரி நாங்க யோசிப்போம். ஆனா அவருடைய நிலைமைக்கு நாங்க வரக்கூட அவரை விட மோசமா வைத்துருவோம், எங்கட எங்களை பிடிக்கவே எல்லாம் வைத்துருவோம். இதுதான் உலகத்துடைய யதார்த்தம். இதை யாருக்கும் என்ன செய்யலாது. இது எது வரைக்கும் என்றால் சொர்க்கத்துக்கு போனாலும் இந்த போதும் என்ற மனோநிலை வராதாம். ஒரு ஹதீஸ்ல வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்ன ரஜுலன் மின் அஹ்லில் ஜன்னா இஸ்தஅதன ரப்பஹு ஃபி ஸர்இ. ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போனோடனே அவனுக்கு ஒரு ஆசை வருமா? சொர்க்கத்தில் இல்லாத ஒன்று இல்லையே, சொர்க்கத்தில் இல்லாத ஒன்று இல்லையே. பாருங்க, எங்களுக்கு என்னண்டா, ஒரு காலத்துல நாங்க தேத்தனை குடிச்சதுல சிரட்டில் குடிச்ச காலங்கள் நீ குடிச்சிக்க? நான்டா குடிச்சில்ல, ஆனா எங்கட அப்பா அம்மார் குடிச்சேன்னு சொல்லுவாங்க. நீ குடிச்சியா? ஈக்கும் சில நேரத்துக்கு ஈக்கும். ஆ, பழைய ஆள்கள் குடிச்ச. முந்தி காலத்துல ஆள்கள் அடுப்பு பத்த வச்சதுல சொல்லுங்களப்பா, விரவு தான் வச்சேன். இப்ப எங்கள்கிட்ட கேஸ் அடுப்பு இருந்தாலும் இப்ப எங்களுக்கு ஒரு ஆசை வருதா இல்லையா? நாங்க பெரிய டாப் லெவல்ல இருந்தாலும் பழசின் பக்கம் எங்கட மனசு போகுதா இல்லையா?
நல்ல பெரிய பில்டிங்கை கட்டி போட்டு பின்னுக்கு குடிசையும் கட்டி, நல்ல பில்டிங்கை கட்டியாச்சு, பின்னுக்கு மண்ணால சொரிச்சு கட்டி. ஏன் இதுல இதுல இதுதான் பழசி வாழ்ந்த ஆள்கள், இதுல மீக்கணும்ன்றதுக்காக இப்ப அது ஒரு ஃபேஷனா போயிட்டு. இப்ப சொல்ல வந்து என்னன்னா, நாங்க பெரிய டாப் லெவலுக்கு போனோன்னே எங்களுக்கு கீழ் உள்ளது ஆசை வரும். சொர்க்கத்தில் இல்லாத ஒன்றும் இல்லையே, எல்லாமே இருக்கு. இவர் அல்லாஹ் கிட்ட கேட்பாராம், யா அல்லாஹ் எனக்கு விவசாயம் செய்ய ஆசையாக அனுமதித்தாரேன்னு கேட்பார். இஸ்தஅதன ரப்பஹு ஃபி ஸர்இ, அவர் வந்து விவசாயத்துக்கு அல்லாஹ் கிட்ட அனுமதி கேட்பாராம். ஃபகால லஹு அலஸ்த ஃபீமா ஷிஅத, அல்லாஹ் கேட்பானாம், இதுல இல்லாத ஒன்று இல்லையாப்பா, எல்லாமே ஈக்கே. அவரு சொல்லுவாராம், ஆம் அது உண்மைதான், வலாக்கின் உஹிப்பு அன் அஸ்ரஅ, ஏன்னா என்றாலும் எனக்கு கொஞ்சம் இந்த விவசாயம் செய்யறதுக்கு ஆசை வருது என்றார். அப்ப அல்லாஹ் தாலா என்ன செய்வானாம், சரி அனுமதி கொடுப்பானாம். இவர் என்ன செய்வாரு, ஃபபதர ஃபபாத தர்ஃப நபாத்துஹு வஸ்திவாஉஹு வஸ்திஹ்சாதுஹு. அவர் என்ன செஞ்சார், குழியை தோண்டி வித்தை போட்டு உடனே அது இங்கே தானே ஆறு மாசம் ஏழு மாசம் போகும், அங்கெல்லாம் அப்படி இல்லை, போட்டோடனே முளைச்சி அப்படி வந்து எல்லாம் மலர் மாதிரி வந்துடுவான். ஹதீஸ்ல வந்து பக்கா நம்சால் ஜிபால், அவர் நாட்டினதெல்லாம் மலை மாதிரி குமிஞ்சிருக்குமா. இப்ப இவருக்கு வந்து இதை பார்த்து ஆச்சரியம் ஆயிப்பாராம். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவானாம், யா இப்ன ஆதம் ஃபஇன்னஹு லா யுஷ்பிஉக ஷைஉன். அல்லாஹ் சொல் அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? உங்களோட பௌத்த நிறைக்கவே இயலா, எவ்வளவுதான் தந்தாலும் அந்த அந்த மனோநிலை போதும் என்ற மனோநிலை உங்களுக்கு வராது. பெரிய இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒன்று செய்யணும் மட்டும் தான் வரும். பெரிய வியாபாரி ஆயிப்பாரு, பெரிய வியாபாரி ஆயிப்பாரு, அவர் கிடைக்கிற சின்ன கெப்ல சின்ன வியாபாரத்தையும் செஞ்சு கொள்வார். இது வந்து மனித இயல்பு. அது ஹலாலாக இருந்தா ஓகே, அது பிரச்சனை இல்லை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரிவாயத்துல வருது எட்டு வருஷம் நோயால சோதிக்கப்பட்டது, இன்னொரு ரிவாயத்துல வருது பதினெட்டு வருஷம் நோயால சோதிக்கப்பட்டு பிள்ளைகள் மௌத்தாகி செல்வம் எல்லாம் இழந்து இப்ப அவர் ஆரோக்கியமான ஒரு நேரத்துக்கு வந்துட்டாரு. வந்து ஒரு நாள் என்ன செய்யறாங்களா, ஒரு ஓடையில குளிச்சு கொண்டிருக்கிறாங்களாம். குளிச்சு கொண்டிருக்கிற நேரம் அல்லாஹு தாலா என்ன செஞ்சானா, இந்த வெட்டுக்கிளி, தங்க வெட்டுக்கிளி அனுப்பினானாம். ஃபஜஅல் அய்யூப் யக்தஸி ஃபீ தௌபிஹி. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கடா, அவங்களோட அவங்களோட ஆடையில அந்த வெட்டுக்கிளி எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கொண்டாங்களாம்.
அப்ப அல்லாஹ் தாலா ஆதம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை அழைச்சு கேட்டாங்களாம், யா அய்யூப் அலம் அக்குன் அக்னியத்துக்கு அம்மா தரா, இப்ப பாக்குற இந்த காட்சியிலிருந்து உங்களை நான் பராக்காக்க இல்லையா, உங்களை வசதி வாய்ப்போட நான் வைக்கல, எவ்வளோ பெரிய ஆளா இருந்தீங்க, இப்ப நீங்க இந்த வெட்டுக்கிளியும் பிறக்கிறீங்களே. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், கால பலா வ இஸ்ஸத்துக, உண்மைதான், நீ எனக்கு தேவை எல்லா விஷயங்கள்லையும் எனக்கு முழுமையா தந்துட்டாய் என்றாலும் உன்னோட பரக்கத்தை நான் அடைஞ்சு கொள்ளணுமே, உன்ன பரக்கத்தை அடைஞ்சு கொள்ளணுமே, அதுக்கு அவனு பிறக்கிறேன். நான் என்ன விஷயம் என்றால், ஒரு மனுஷன் ஒரு நபியாக இருந்தாலும் அந்த போதும் என்ற மனோநிலைக்கு வாரன்றது ரொம்ப கஷ்டம் ஒரு மனுஷனுக்கு. சரி, அடுத்த கிழமை பார்ப்போம் அந்த மனோநிலைக்கு வாரண்டா என்ன செய்யணும் என்றது. ஆனா பொதுவான ஒரு மனுஷன் நேரம் எப்படி என்றால் எதுலையும் அவன் திருப்தி அடைய மாட்டார், போதும் என்றது வராது. நல்லா தெரியும், நோம்புல ஈச்சப்பழம் ஒன்றையும் பெட்டிஸ் ஒன்றையும் கஞ்சியும் ஒரு கோப்பை தான் குடிக்கலும் என்று எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். ஆனா அல்ற அல்றது எவ்வளோ? ஒரு பாலி, ஒரு பாலி அள்ளி கொண்டு போறா இல்லையா? நாங்க என்ன தேவைப்பட்டா நேத்து மாதிரி இன்னைக்கு பசி கூடிச்சேன்டா. இந்த மனுஷன் இயல்பு அப்படித்தான், ஒன்றின் பக்கம் தேவை கண்டுகொண்டே இருப்பார், முடியாது அவர்கிட்ட. இது தன்னிறைவு பெறுறது என்பது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஆனா அதுக்கு ரெண்டு காரணங்கள், பல விஷயங்கள் பின்னால் அடுத்துக்கெல்லாம் பேசுவோம். மேலும் ஏலாமையும் இல்லை. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த். சொன்னாங்க, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதல்ல வசதி என்றது. வாஷிங் மெஷினிக்கு, வேற என்ன கிரைண்டருக்கு, எங்கிட்டுக்கு தூளாக்குறதுக்கு மீக்கு, எங்கிட்டுக்கு உடுப்பு அயன் பண்றதுக்கு என்னமா கொண்டு வந்தீங்க, இப்படி அயன் பண்ண அதுவும் அயன் பண்ணி படுமாம். சரி, எல்லாம் இப்படி வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் வாரதில்லை செல்வம் என்றது. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலாக்கின்னல் கினா இன கினன் நஃப்ஸ், போதும் என்ற தன்மை வாரதுதான் பணக்காரத்துக்கு அடையாளம். போதும் என்ற மனநிலை வரும். அதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கவிதை ஒன்று படிச்சாங்க, ரஅய்துல் கனாஅத ரஅசுல் கினா ஃபஸிர்து பிஅத்யாலிஹா முத்தமஸ்ஸிகுன் ஃபலாதா யரானி அலா பாபிஹி வலாதா யரானி முன்ஹமிகுன் ஃபஸிர்து கனியன் பிலா திர்ஹமின் அமுர்ரு அலன் நாஸி ஷிப்ஹல் மலிகி. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களாம், ரஅய்துல் கனாஅத, போதும் என்றதை நான் பார்த்தேன். எப்படி அந்த பார்க்கிறேன் பார்த்தேன், ரஅசுல் கினா, அதுதான் செல்வத்தில தலைமை, அதுதான் பெரிய இடத்துல இருக்கு.
இப்ப பித்தளை, வெள்ளி, தங்கம், அதுக்கு மேல என்ன? மரகதம், அதுக்கு மேல இப்படி ஒவ்வொன்றா இருக்கும் தானே. இப்ப செல்வ வெண்டக்குள்ள நாங்க பாக்குற அப்படிதானே. ஆனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த போதும் என்றதை நான் எப்படி பார்த்தேன்டா, நாங்க தங்கத்துக்கு அளவு வச்சுக்கிற மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, போதும் என்றதை நான் எப்படி தெரியுமா பார்க்கிறேன், அதுதான் செல்வத்துல பெரிய இடத்துல இருக்கு, அதுதான் தலை. ஃபஸிர்து பிஅதியாலிஹா முத்தமஸ்ஸிகுன், அதனால தான் நான் அதை உறுதியாக பற்றி பிடிச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு போதும் என்றதை நான் பற்றி பிடிச்சு கொண்டே இருக்கிறேன். சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபலாதா யரானி அலா பாபிஹி, யார்ட கதவுக்கு முன்னாலும் என்ன யாரும் பார்க்கல, நான் யார்கிட்டையும் ஒன்றையும் கேட்க மாட்டேன். ஒரு மனுஷன் கேட்காம இருந்தாவே அவர் தான் வசதியானவர். அதனால வசதியாக்கள் கொடுக்காம மிக்கவானம் அவங்க விளங்கணும், இவர் கேட்டு வரும்போது நான் கொடுக்கிறது அது வேற விஷயம். சொல்லிட்டு சொன்னாங்க, வலாதா யரானி பிஹி முன்ஹமிக்குன், என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, உலக மோகங்கள்ல மூழ்கி இருக்கிறத்தனா என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபசிர்து கனியன் பிலா திர்ஹமின், எந்த ஒரு திர்ஹமும் இல்லாம நான் சல்லிக்காரனா மாறிக்கிறேன். என்கிட்ட சல்லி இல்லை, ஆனா நான் சல்லிக்காரன். சொல்லிட்டு சொன்னாங்க, அமுர்ரு அலன்னா சுஷிபுகல் மலிக்கி, நான் மக்களுக்கு மத்தியில் எப்படி தெரியுமா அரசனை போல போவேன்டாங்க. சொல்ல வந்து என்னன்னா, அந்த போதும் என்ற தன்மை வந்தா, யாருக்கிட்டையும் கையேந்தாத ஒரு நிலைமை வந்தா அவர் தான் ராஜா. தமிழ்ல சொல்லுவாங்களே, அடுத்த பல்ல விட தாண்ட முரசு நல்ல, அடுத்த ஆண்ட பல்ல போட்டு சப்புறத்தை விட எனக்கு ஈட்டிக்கிற முரசுல நான் என்ன செய்யலாம், மென்று மென்று சாப்பிடலாம். சரி, ஒரு படிப்பினைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கொள்றேன். ஒரு மனுஷன் ஒரு மகான் கிட்ட வந்தாராம், ஒரு அறிஞர் கிட்ட வந்து சொன்னாராம், எனக்கு என் வீட்டுல ரெண்டு காம்பரமும் ஒரு ஸ்தப்பும் இருக்குது, அதை கொஞ்சம் பெருசா கெட்டணும், அனுமதித்தாங்கன்னாலாம். அந்த அந்த காலத்துல பாருங்க, உலமாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிறைய நெருக்கம் இருந்துச்சு, நிறைய தொடர்பாடு இருந்துச்சு. எதையுமே உலமாக்களை நாடி செய்வாங்க, உலமாக்களை நாடி செய்வாங்க. மன்னிச்சுக்கோங்க சொல்றேன், இன்னைக்கு உலமாக்களை நாடி ரெண்டே ரெண்டு விஷயம் தான் செய்யறாங்க. ஒன்று மௌத்தாகினா துவாக்கு கூப்பிடுவாங்க, இன்னொன்று நிக்காவுக்கு மஜ்லிஸ் அழகுபடுத்த கூப்பிடுவாங்க. இது ரெண்டையும் உங்களால செய்யலுமாட்டா அதை செஞ்சு கொண்டு வருவீங்க. நான் இன்றைக்கு உலமாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள அந்த இணைப்பாடு ரொம்ப தூரமா இருக்கு, ரொம்ப தூரம்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி தூரமாகினால் எங்களோட ஈமானுக்கு தான் ஆபத்து, மறந்துடுவாங்க. தகுதியான உலமாக்கள், மூத்த உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு எங்களோட எல்லா விஷயங்களையும் நாங்கள் மஷூரா பண்ணிக்கொள்ளணும். சில நேரத்துக்கு எங்கட கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருக்கலாம், ஊடு கட்டுற விஷயங்கள் விஷயமா இருக்கலாம், எங்கட மகனை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற விஷயமா இருக்கலாம், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிற விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு ஆலிம் கிட்ட போய், ஒரு வயசாளி, மூத்த ஆலிம், அனுபவம் உள்ள ஆலிம், இவங்கள்ட்ட போய் மஷூரா செய்யணும். அப்ப அவர் வந்து கேட்டாராம், நான் இப்படிதான் வீடு கட்ட போறேன், கொஞ்சம் பெருசாக்க போறேன், அனுமதி தாங்கன்னாங்களாம். அவர் எல்லாம் விசாரிச்சுட்டு சொன்னாராம், வீட்டுல எத்தனை பேர் இருக்கேன்னு கேட்டா, நாலு பேர் இருக்கேன்னா. அவர் சொன்னாராம், சரி நீ இன்றைக்கு போய்த்து ஒரு பத்து ஆடு எடு, அந்த பத்து ஆடையும் கொண்டு வந்து வீட்டுல கட்டி அந்த ஆடுகளோட தான் நீ என்ன செய்யணும், நித்திரை கொள்ளணும் என்று சொல்லி அனுப்பிட்டாராம். அவர் போனாராம், பத்து ஆடு எடுத்து வந்தாராம், வீட்டுள்ளுக்கே கட்டினாராம். அந்த ஆடுகளோட தான் படுக்கிறது, தின்றது, குடிக்கிறது எல்லாமே அதோட தான். பத்து நாளைக்கு பிறகு வந்தாராம். அந்த ஆலிம் கிட்ட சொன்னாராம், பத்து நாள் கழிஞ்சாச்சப்பா, இப்ப என்ன செய்யணும்னு கேட்டாங்களாம். இன்றைக்கு பெய்த்துனி ஆடெல்லாம் வெளியே போடு, ஊட நல்லா கூட்டு, சுத்தமாக்கு, கழுவு, வாசனை எல்லாம் போட்டு இன்றைக்கு நீ நித்திரை கொண்டுட்டு வா என்ன. அதே மாதிரி போனாராம், ஆடெல்லாம் வெளியே போட்டாராம், துப்புரை செஞ்சு வாசம் எல்லாம் போட்டு அன்றைக்கு நித்திரை கொண்டு வந்தாராம். வந்த ஆளையும் கேட்டாராம், இந்த பத்து நாள் தூங்கினத்துக்கும் இன்றைக்கு ராவு தூங்கினத்துக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருந்துச்சுன்னா? ஆ அந்த பத்து நாள் நான் பட்டனே பாடு, தூக்கமில்ல, நாத்தம், மூத்தரத்தை பெய்றான், கத்துறான், சாப்பிடுறான். இன்றைக்கு இன்றைக்கு சரியான திருப்தி, ஆடெல்லாம் வெளியே போட்டு வாசமாவி. இவர் கேட்டாராம், இந்த பத்து நாளைக்கு முந்தி நீ இப்படி தானே தூங்கினாய் ஆடு இல்லாம, இல்லைங்கா? பத்து நாளைக்கு முந்தியும் ஆடு இல்லாம தானே தூங்கினாய் சொல்லிட்டு சொன்னாராம், போதும் என்றது வந்து பொருளை கொண்டு உருவாகுறது இல்ல, மனதை கொண்டு உருவாகிறது. போதும் என்றது எதை கொண்டு உருவாகும்? மனசை கொண்டு தான் போதும் என்றது உருவாகும், பொருளை கொண்டு அல்ல, இடத்தை கொண்டு அல்ல. இந்த ஆளையும் விளங்கப்படுத்தினாராம். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிழமை இந்த போதும் என்ற தன்மை வாரத்துக்கு என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹ் எப்படி துவா செஞ்சிருக்கிறாங்க, போதும் என்ற தன்மை உள்ளவங்களுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி நன்மாராயம் கூறிக்கிறாங்க, அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இதெல்லாம் கேட்டோம், அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை.